Welcome to my channel. Idli தோசைக்கு எப்பவும் ஒரே மாதிரி chutney செய்யாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் poondu chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. தேங்காயோ வெங்காயமோ எதுவுமே சேர்க்காம ரொம்ப வித்தியாசமாக அதே சமயம் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1 கப் அளவுக்கு உரிச்ச வெள்ளை பூண்டு சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டு நல்லா தோல் சுருங்கி நிறம் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு வதக்கறதுக்கு நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், பூண்டு இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி தோல் சுருங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பூண்டை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே எண்ணெயில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் பூண்டு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. 1 கப் பூண்டுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சரியானதாக இருக்கும். இந்த கடலையும் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா நிறம் மாறி வரணும், கருகிடக்கூடாதுங்க. நல்லா நிறம் மாறி வறுப்பட்டு வரணும். இப்போ இதையும் பூண்டோட சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பொட்டுக்கடலை வறுத்த அதே எண்ணெய் இருந்தால் அதிலே சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைம்போது திரும்பி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்தணும் சீரகமும் வரமல்லியும் நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா காரத்துக்காக ஒரு 5 வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. கூடவே சின்ன நெல்லிக்காய் விட கொஞ்சம் கம்மியான சைஸில் ஒரு புளி சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் அந்த chutney நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துன செலவு பொருளெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த பூண்டும் பொட்டுக்கடலை, வரமல்லி, சீரகம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த chutneyக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு லைட்டாக கொரகொரன்னு, ரொம்ப ஃபைன் பேஸ்ட் இல்லாமல் லைட்டாக கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறனால நல்லா அரைப்பட அரைப்பட திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் தண்ணி உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கடைசியாக அந்த chutneyக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகும் உளுத்தம்பருப்பு அதே மாதிரி கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்து வச்சுருக்கீங்க. இது எல்லாத்தையும் கலந்து எடுத்து வச்சிங்கன்னா சுவையான chutney ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான டிஃப்ரெண்ட்டான poondu chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.